Welcome back to JIYA CREATIONS. நம்ம கூத்தாநல்லூர் நைட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு போய் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க போகலாம்.
இங்க போற இடம் சாதாரண இடம் கிடையாது, சிங்கத்தோட கோட்டை.
இனிமேல் ஏரியால நம்ம அலப்பறைய மட்டும் பாரு நீ.
நம்ம தமிழ்நாட்டிலே எப்பயுமே ஜே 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 ஜேன்னு கள்ள கட்டி இருக்க ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா,
எங்க ஊரு பெருமை சொல்ல ஒத்த பாட்டு பத்த எனக்கு, இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்ல பல நூறு தலைமுறை வேணும்.
ஈவினிங் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஒரு 7:30 8 o'clock just உங்கள் பைக் எடுத்துகிட்டு அப்படியே லக்ஷ்மாங்குடியை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்களேன். ஒரு நாளைக்கு எத்தனை பைக்கு, எத்தனை காரு, அதே மாதிரி எத்தனை கடைகள் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு ஃபீல் பண்ணி பாருங்க. அது ஒரு தனி ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
நீ பேச லைட்டா ஆசை கூட வாசம் வீசும் காத்த தேட ஆழம் கூடிட.